கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் வேட்பு மனுவில் ஆவணங்கள் முறையாக தாக்கல் செய்யவில்லை என பல்வேறு கட்சியினர் குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக மாநில தலைவர் annamalai தரப்பில் இரண்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருந்தது. இந்நிலையில் ஒரு வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டு மற்றொரு வேட்புமனுவில் பிரமாண பத்திரத்தில் அண்ணாமலையின் ஆவணங்கள் முறையாக தாக்கல் செய்யவில்லை என பல்வேறு கட்சியினர் குற்றம் சாட்டினர். குறிப்பாக இருபத்தி ஆறாம் எண் விண்ணப்பத்தில் வேட்பாளரின் குற்றப்பின்னணி வரிசை படுத்தப்படவில்லை எனவும் வேட்பாளரின் வாக்கு செலுத்தும் இடமானது முறையாக குறிப்பிடப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி சார்ந்த வழக்கறிஞர்கள் தேர்தல் நடத்தும் அதிகாரியான கிராந்திகுமார் பாடி முன்னிலையில் தேர்தல் ஆணையத்தின் கையேடு புத்தகத்தை மேற்கோள் காட்டி தங்களது புகார்களை முன்வைத்தனர். மேலும் அண்ணாமலையின் வேட்புமனுவை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அலுவலக அறையில் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த குற்றச்சாட்டுகளை பிழைகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என தேர்தல் நடத்தும் அதிகாரி தெரிவித்து அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக அறிவித்தார். இதுகுறித்து கட்சியினர்கள் கூறுகையில் தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதில் வந்து annamalai வந்து ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார். சீரியல் நம்பர் பதினேழு, சீரியல் நம்பர் இருபத்தேழுன்னு ரெண்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார். அதில் சீரியல் நம்பர் பதினேழு பார்ட் த்ரீல கையெழுத்து போடாமல் இருந்தாங்க, அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. சீரியல் நம்பர் பதினேழில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த அஃபிடவிட் வந்து அவர் சொந்த ஃபார்மெட்டில் தயாரித்து போட்டிருக்கார். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா, எப்பெல்லாம் ஒரு ஒரு வேட்பாளருடைய வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காங்க. ரூல் நம்பர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபோர்டீனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனோடைய ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட்டில் அஃபிடவிட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அது ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணாமலையோடைய ரெண்டாவது அப்ளிகேஷன் சீரியல் நம்பர் இருபத்தேழில் அவர் தாக்கல் பண்ணியிருக்கிற அஃபிடவிட்டில் பார்ட் ஃபைவ் குற்ற வழக்குகள் குறித்த காலமில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ஃபார்மெட்டில் அஃபிடவிட் கொடுத்துருக்காங்களோ அந்த அஃபிடவிட் அந்த ஃபார்மெட்டில் அவங்க அஃபிடவிட் போடலை. அவங்க சொந்தமாக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பிஜேபியோட கைக்கூலிங்கிறதுனால இவங்க சொந்தமாக ஒரு ஃபார்மெட் கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. பாவம் சுயேட்சை வேட்பாளர்களாக இதே மாதிரி சின்ன சின்ன தவறு நடந்ததுக்கு அவங்களோட சுயேட்சை வேட்பாளருடைய நாமினேஷனில் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அத்தனை வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்கள் அதிமுக சார்பாக அதை அப்ஜெக்ஷன் சொன்னதுக்கப்புறம் கூட ஆர்ஓ வந்து அதை கன்சிடர் பண்ணாமல் அந்த நாமினேஷன் அக்செப்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.